Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே காரசாரமாக kara boondi வந்து செய்ய போகிறோம். அது தீபாவளிக்கு ஸ்வீட் சாப்பிட்டா மட்டும் போதுமாங்க, நம்ம காரமும் சாப்பிட்ணும்ல. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் வந்து kara boondi வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருள் போட்டு செய்கிறேன், எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ இந்த kara boondi எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ kara பூந்திக்கு தேவையான கடலை மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் கடலை மாவு கட்டி கட்டியாக இருக்குங்க. அதனால் நான் வந்து சலிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கடல மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும், பூச்சி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து 2 கப் வந்து கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். உங்களோட தேவைக்கு நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நம்ம வந்து சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரைச்சி எடுக்கும் போது யூனாக வருங்க, நமக்கு கட்டி இல்லாமல் வரும். 2 கப்பு மாவுக்கு வந்து 1 கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு கரெக்டான அளவு. இந்த ஒரு கப் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து கிளறி எடுத்துக்கலாங்க. ஒரே மொத்தமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு அளவு தெரியாத போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக தெரியுங்க. இப்போ 1 கப்பு வந்து தண்ணி வந்து 2 கப் மாவுக்கும் சரியான அளவு எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. மாவு வந்து நம்ம வந்து கரைச்சி எடுக்கும் போது நமக்கு வந்து கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ மாவை நம்ம ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்தோன்னா பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதாவது டீஸ்பூனால் 1/4 டீஸ்பூன் கம்மியாகவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெட் கலர் ஃபுட் கலர் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்துட்டு நல்லாவே நான் கரெக்டாக வந்து நம்ம வச்சு போடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம வந்து மாவு வந்து ரொம்ப எடுத்துக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு ஊற்றி பொரிக்கும் போது நமக்கு கரெக்டாக வருங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ஜல்லிக்கரண்டி தான் வச்சுருக்கோம். ஒரு குழிக்கரண்டி நம்ம வந்து எடுத்து ஊற்றி அப்படி நல்லா எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணால் மட்டும்தான் பூந்தி வந்து நல்லா எழும்பி வரும். நமக்கு எண்ணெய் சூடாகலை அப்படின்னா நம்ம ஊற்றின உடனே மாவு வந்து அடியில் தங்கிடும், லேட்டாக எழும்பி வரும், ரொம்ப பத்த பத்தையாக இருக்குங்க, நல்லாவே வராது பூந்தி. ரொம்பவே இம்பார்ட்டான ஒரு விஷயம் இது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து பூந்தி வந்து விழுந்து எலும்பி வர்றது நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. இப்போ வந்து நாம் திரும்ப பார்த்துடலாம் எப்படி இருக்குன்றதை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூந்தி வந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்து வரணும். ரொம்பவும் தீய விட்டுறாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து kara boondi வந்து நல்லாவே வெந்து வந்துட்டு இப்போ நம்ம வந்து இது வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட வந்து வடவாரி இருந்துச்சுன்னா கூட அப்படியே அள்ளி போட்டு நீங்கள் வந்து எண்ணெயை வடிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து ஜூஸ் வடிகட்டி தான் இருக்குது. நான் அதை வச்சு தான் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் காராபூந்தி வந்து வடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் காராபூந்தி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு ஷீட் போட்டு ஒரு ஒயிட் பேப்பர் போட்டு நீங்கள் மேலே கொட்டிடுங்க. அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து அப்சர்வ் ஆயிரும். நீங்கள் வந்து காராபூந்தியில் அப்படியே வச்சிங்கன்னா எண்ணெய் அதில் தான் இழுத்துக்கிட்டு இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அடுத்த செகண்ட் ஈடு வந்து நம்ம ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து நான் வந்து பெரிய கடாயின்றதுனால நான் வந்துட்டு 2 கரண்டி வந்து சேர்த்து ஊற்றுறேன். நீங்கள் சின்ன கடாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு கரண்டியை மட்டும் ஊற்றி நல்லா அழகாக பொரித்து எடுத்துக்கோங்க. பூந்தி நல்லா எடை எடை எட்ட எட்ட வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காரா பூந்தி பார்த்திங்கன்னா நல்லாவே சீக்கிரமாக எலும்பி வருது, நல்லாவும் வெந்திருக்கு. எண்ணெய் ரொம்பவே சூடாக இருக்கணும், சிம்மில் வச்சுக்கோங்க கரெக்டாக. இப்போ நம்ம இது ஊற்றினதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஒரு 8 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோங்க. ரொம்பவும் வச வசன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காரா பூந்தி வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம வந்து kara boondi வந்து செகண்ட் இடு ஊற்றி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து kara boondi வந்து நல்லாவே நல்லா சூப்பராக நல்லா முத்து முத்தாக கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து kara boondi தட்டு இருந்தால் கூட வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட தட்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து செகண்ட் இடு ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ எல்லா மாவும் போட்டு எடுத்தாச்சுங்க. அடுத்து நம்ம வந்து kara boondi வந்து எடுத்து எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அடுத்து காராபூந்திக்கு நமக்கு தேவையான பூண்டு வந்து ஒரு பூண்டு நான் முழு பூண்டு எடுத்துருக்குங்க. இப்போ அப்படியே அதை தோலோட நசுக்கி நான் வந்து இதோட சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவில் வேர்க்கடலை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலையில் கூட சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் முந்திரி கூட நம்ம இருந்தால் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டந்தாங்க. என்கிட்ட இதான் இருக்குது, இந்த பொருளை மட்டுமே நான் போட்டு நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாகவே நல்லா வந்து பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம பொரிச்சதை எடுத்து நம்ம வந்து காரப்பூந்தியோடு சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்ச kara boondi பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாக நல்லா சூப்பராக இருக்குது, நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த பவுலோட நம்ம கொட்டிட்டு நம்ம வந்து வறுத்த வச்ச பொருளையும் இதோட வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு kara boondi வந்து ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியாக மொறு மொறுன்னு நமக்கு வந்து கிடச்சிருச்சு. கொஞ்சமாக வாசனைக்காக நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து உப்பு வந்து இதோடு சேர்த்து தான் நான் பொரிச்சிருக்கேன், அதனால் தேவையில்லை. இது வந்து கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் அப்படியே நல்லா குலுக்கி கொடுத்துக்கலாம். நல்லா குலுக்கி விட்டு நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து kara boondi வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம இந்த தீபாவளிக்கு இந்த kara boondi வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து kara boondi வந்து இந்த மாதிரி கடலை மாவு இருந்தால் ஈஸியாக வீட்டில் எல்லோருமே வந்து செய்யலாங்க. பார்த்துனா உங்களுக்கே தெரியும், நல்லாவே மொறு மொறுன்னு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து காராபூந்தியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவுக்கு, ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. நமக்கு வந்து kara boondi வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து கிச்சனில் வந்து உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கிச்சனில் வந்து நமக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு இந்த மாதிரி நிறைய கரைகள்லாம் இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடலை மாவு வந்து நல்லா கரைச்சி நல்லா தெளித்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டு நம்ம வந்து தேய்ச்சி கழுவினோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா புதுசாக புத்தம் புதுசாக நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்குங்க. கரைகள்லாம் நல்லா போயிட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம kara boondi வந்து போட்டிருக்கோம். இதையும் வந்து பார்த்துட்டு இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்து என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வரைக்கும் உங்ககிட்ட பேசுனதுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் வந்து ரொம்ப கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த kara boondi உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.